ஏசாயா முப்பத்தி எட்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றும் நம் விண்ணப்பத்தை கேட்டு நமக்கு பதிலளிக்கக்கூடிய ஜீவனுள்ள தேவனாயிருக்கிறார். நம்முடைய கண்ணீரை கண்டு நமக்கு ஆறுதல் அளிக்க வல்லவராயிருக்கிறார். விசுவாச ஜெபத்தினாலே நீங்கள் எவைகளை கேட்கிறீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள் என்று அவர் மேல் நம்பிக்கை ஏற்படுகிற வகையில் அவர் நமக்கு உபதேசம் பண்ணியிருக்கிறார். நாம் அவரை விசுவாசித்து உறுதியாய் பற்றி கொள்வோம். நம்முடைய விண்ணப்பங்களை அவரிடத்தில் தெரிவிப்போம். நிச்சயமாக அவர் நம் விண்ணப்பங்களை கேட்டு நமக்கு ஏற்ற காலத்தில் பதிலளிப்பார். இனி வரும் காலம் எப்படி இருக்குமோ என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? யாரிடத்தில் உதவி கேட்கலாம் என்று சிந்தித்து கொண்டிருக்கிறீர்களா? எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சங்கீதக்காரன் சொன்னது போல பர்வதத்தை நோக்கி பாருங்கள். நிச்சயம் அவர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்கள் விண்ணப்பத்தை கேட்டு பதிலளிப்பார். உங்கள் கண்ணீரை துடைத்து உங்களை சமாதானமாக வாழ வைப்பார். ஜெபம். இயேசுவே, நான் உம்மையே நம்பியிருக்கிறேன். என்னை காத்துக்கொள்ளும். என்னோடு எப்போதும் தங்கியிரும். ஆதரியும், ஆசீர்வதியும். ஆமேன்.